நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசர ஜோதிட மணிமன்ற ஐந்தாவது ஆண்டு ஜோதிட whatsup குழு உறுப்பினர்கள் சந்திப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கம். நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் மதுரை வாசியோகி பொன்னையாசாமி அவர்களையும் திரு திண்டுக்கல் ஹரிகர சர்மா ஐயா அவர்களையும் திருப்பூர் ராகுவின் காதலர் பாபண்ணா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நான் காதல் திருமணமும் கிரகச் சேர்க்கையும் என்ற தலைப்பிலே உங்களிடம் பேசலாம் என்று வந்திருக்கிறேன். இந்த தீசிஸ் காமிச்சு அப்ரூவல் வாங்கியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காதல் திருமணம் ஆகக்கூடாது, காதல் பண்ணுவாங்க ஆனால் திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல சிலர் இருப்பாங்க. சிலர் காதல் திருமணம் பண்ணுங்கிறது லட்சியமாக கூட வச்சுருப்பாங்க. அதுக்கு ஜாதகத்தில் என்னென்ன உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். உயிரினங்களுக்கிடையே ஏற்படும் பாலியல் ஈர்ப்பு, அன்பு, அக்கறை உணர்வு, சேர்ந்து வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு ஆசை அப்படின்னு சொல்கிறது காதல். பொருட்கள், இயற்கை, தொழில், கலை, கருத்தியல்கள் என பலவற்றை நோக்கி காதல் ஏற்படும். சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தொழில் தான் காதலி, என்னுடைய வேலை தான் என்னுடைய காதலி. சிலர் மனைவியை சொல்லுவாங்க, சிலர் வாகனத்தை சொல்லுவாங்க. இப்படி பல வகையாக காதல் சொல்கிறாங்க. இருந்தாலும் காதல் திருமணத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். காதல் திருமணத்தை உடன்போக்கு அப்படின்னு சொல்கிறோம். சங்க காலத்திலே உடன்போக்கு அப்படின்னா ரெண்டு பேர் ஒரே மாதிரி ஒத்த சிந்தனை உடையவர்கள், அன்பு, ஆசை, ஆவல், நட்பு, சக மனிதர்கள், உறவு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு காதல் அப்படின்னு சொல்கிறோம். காதலும் பேராசையும் போட்டியை சகிக்க மாட்டா. பிரான்ஸ் நாட்டில் இந்த ஒரு பழமொழி சொல்கிறாங்க, காதல் பேராசை தூ போட்டியை சகிக்காது. தூக்கம்னு வந்து விட்டால் தலையணை தேவையில்லை, காதல்னு வந்து விட்டால் அது அழகு தேவையில்லை அப்படிங்கிற ஆப்கானிஸ்தான். அதிர்ஷ்டம் உள்ளவன் ஒரு நண்பனை சந்திக்கிறான், அதிர்ஷ்டம் கெட்டவன் ஒரு அழகியை சந்திக்கிறான் அப்படின்னு சொல்றது. இலக்கியங்களிலே நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, திருக்குறள், அகநானூறு, புறநானூறு எல்லா நூல்லையும் காதலை பற்றி சொல்லிருக்கு. தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல். அந்த இலக்கண நூலிலே காதலுக்கு ஒரு இலக்கணம் சொல்லுது. அகங்கிற சொல் காதலிருந்து கையாளப்படுகிறது. இலக்கண நூலிலே காதலை பற்றி இலக்கண நூலிலே காதலை பற்றி சொல்லப்படுகிறது. இப்போ காதல் பற்றி படம் பாருங்க. துள்ளாத மனமும் துள்ளும், அலைபாயுதே, தொண்ணூற்றி ஆறு, ஓகே கண்மணி, விண்ணை தாண்டி வருவாயா, மதராசப்பட்டினம், மைனா, எல்லா சினிமாலையும் வந்து ப பருத்தி வீரன், காதல், காதல்னே ஒரு படம் இருக்குது. காதல் இல்லாமல் படமே எடுக்க முடியாது. சண்டை படம், அடித்தடி, கலாட்டாலே காதல் வந்துடும். மனித வாழ்க்கையில் காதல் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காதல் பண்ணுறவங்க தான் சரித்திரத்தில் கூட இடம் பெற்றிருக்காங்க. ஷாஜகான், மும்தாஜ், சலீம், அனார்கலி, பாஜிராவ் மஸ்தானி, பிருத்திவிராஜ் சௌகான், சம்யுக்தா, சிவாஜி பாய், Radhabai, Ambikavathi, Amaravathi, Oprah Mitchell, David Beckham, Victoria, Bill Clinton, Hillary Clinton, Lord Pitt, Brad Pitt, Angelina Jolie. ஐந்தாம் பாகம் வந்து காதலை வந்து விரிவாக சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாகத்திலே கிரகங்கள் இருக்குது. ஐந்தாம் பாகத்தை கிரகங்கள் பார்ப்பது. ஐந்தாம் பாகத்தில் சூரியன் இருக்கும்போது அவர் வந்து காதலை பற்றி பல மனக்கோட்டைகள் கட்டுவார். மனக்கோட்டைகள்லாம் நடக்குமா, அது மண்கோட்டையாகுமாங்கிறது ரெண்டாவது. ஆனால் மனக்கோட்டை கட்டுறவர் சூரியன் இருக்கிறவர். அளவுக்கு அதிகமான காதல் பற்றி கற்பனை, குழப்பம், மனைவி பற்றி எண்ணங்கள். ஆனால் அவங்களுக்கு குழந்தையே கொஞ்சம் லேட்டாக இருக்கும். புதன் இருக்கும்போது அவங்க காதலை பற்றி கவிதைகள் நிறைய எழுதுவாங்க. அவங்க எழுதுறது முக்கியம் இல்லை, அந்த பொண்ணு காதலை அந்த எழுதுறதை படிக்குதாங்கிறத பார்க்கணும். சுக்கிரன் இருப்பது அவங்க கொஞ்சம் கல்யாணம் பண்ணாலும் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணுறது தான் அவங்களுடைய ரொமான்டிக் பாய் அப்படின்னு சொல்கிறது. சனி இருக்கிறது வந்து அவங்க வந்து வேறு ஊரில் போய் லவ் பண்ணுறது, இந்த மீடியாவில் பண்ணுறது, இந்த மாதிரி. ராகு இருப்பது அப்படின்னு சொல்கிறது மதம் மாதிரி கல்யாணம். கேது இருக்கிறது சட்ட சிக்கல். வீட்டில் லவ் பண்ணு பொ பொது மாற்று தான் வாங்குவாங்க. அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு தான் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஆகும். பிரச்சனைகள்லாம் வரும், கோர்ட்டு கேஸ் அலையணும். நவாம்சத்திலே மூன்றாம் இடத்திலே புதன் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது அவருக்கு வந்து ரேஸு லாட்ரியில் ஈடுபாடு உண்டு. காதலுக்கு ஹெல்ப் பண்ணுவார், காதலுக்கு உதவி பண்ணுவார். ஐந்தாம் பாவ நவாம்சத்தில் மூன்றாம் பாவத்தில் புதன் இருக்கிறவங்க காதலுக்கு உதவுவதுக்காக எப்பவுமே இருப்பாங்க. ஏழில் சூரியன் இருக்கிறது கொஞ்சம் குழந்தை பாக்கியம் தாமதமாக இருக்கும். ஏழில் குரு இருக்கிறது காதலுக்கு மரியாதை. அந்த பொண்ணு லவ் பண்ணால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவாங்க, வாக்கு கொடுத்துட்டா. பொண்ணு வீட்டில் முடிக்கலை அப்படின்னா வேண்டான்னு சொன்னால் விலகி வந்துடுவாங்க. இந்த ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருக்குது. காதலுக்காக சண்டை சச்சரவுக்கு ரெடி. பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணதுக்கும் ரெடியாக இருக்கக்கூடியவங்க ஐந்தாம் பாவத்திலே செவ்வாய் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறது. ஐந்தாம் பாவத்திலே புதன் அப்படின்னு சொல்லும்போது காதல் பற்றி கவிதைகள் எழுதுகிறவங்க நண்பரை காதலிக்கிறது, பள்ளியிலே லவ்வு, பிஞ்சிலே பழுத்தவன், சூப்பிலும் காதலிலும் முதலாவதுதான் சிறந்தது. காதலின் பார்வையில் செல்வம் ஏழ்மை கூட செல்வமாக தெரியும். ஒரு பெண்ணின் காதல் கூடையில் உள்ள தண்ணீர் போன்றது, அது எப்போ வேணாலும் வடிஞ்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஐந்து ஏழு இந்த காதலுக்கு வந்து ஐந்து ஏழு அப்படிங்கிற பாவங்களை சொல்கிறோம். ஐந்து ஏழாம் இடங்களிலே ஐந்து ஏழு தொடர்பு காதல். சூரியன், சுக்கிரன், சனி, ராகு இதெல்லாம் தொடர்பு இருக்கிறது. ஜாதகத்திலே காதல் தடமாறி போகிறதுக்கான அமைப்புகளை உடையது. ஐந்து ஏழுனா கண்டிப்பாக லவ் மேரேஜ். ஐந்து ஏழில் பாவகரங்கள் இருக்கும்போது அவரவர் காதல் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணுற பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, தனித்தனி பாதையில் தருவாங்க. காதலின் கண்ணுக்கு ரோஜா மலர் தான் தெரியும், முட்கள் தெரியாது. சுய ஜாதகத்திலே ரெண்டு அஞ்சு ஏழு பன்னெண்டாம் இடம் சம்பந்தம் பெற்றால் காதல் திருமணம். அந்த காதல் திருமணம் காதல் திருமணத்தில் முடியுமா அப்படிங்கிறது நிலைக்குமான்னு தெரியாது, நிலைக்காது. அதனால யாருக்காவது ரெண்டு அஞ்சு ஏழு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் லவ் ஃபெயிலியர் ஆகுன்னு தெரிஞ்சுட்டே லவ் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. திருமண தோல்வி அப்படின்னு சொல்கிறது லக்கணத்திலே ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது பாவகிரக சம்பந்தம் பெற்றால் களத்திர தோஷங்கிறோம். சுக்கிரன் செவ்வாய் சனி ராகு கேது இருந்தால் ஏழாம் இடத்திலே பாவகிரகங்கள் நின்றாலும் பாதகமான களத்திர தோஷம். களத்திர தோஷம் உள்ள ஜாதகம் அதே ஜாதகத்தில் உள்ள ஜாதகரை திருமணம் பண்ணுவது சிறப்பு. மைனஸ் அப்படின்னு சொல்கிறோம் களத்திர தோஷம் இருக்க ஜாதகத்தை. மைனஸும் மைனஸும் ப்ளஸ். இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, நமக்கு எப்படி தோஷம் இருக்கும், நாம தான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லையே, செவ்வாய் தோஷம் எப்படி வரும், ராகு எப்படி வரும், நமக்கு சுத்த ஜாதகமாக தானே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிகமான ஜாதகம் செவ்வாய் ராகு இருக்கிற ஜாதகம்தான் நிறைய இருக்கும். ஒரு நாட்டில் எழுபது பர்சன்ட் ஜாதகம் தோஷம் இருக்க ஜாதகம் தான். தோஷம் இல்லாத ஜாதகம் ஏதோ ஒரு பத்து பாஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். தோசை உள்ள ஜாதகத்தில் தோசை உள்ள ஜாதகத்தோடு சேர்த்திங்கன்னா பிரச்சனை வராது. காதல் திருமணம் சிறப்பானதா இல்லாட்டா பெற்றோர்கள் நடத்தப்படும் சிறப்பானதான்னு கேட்டால், பெற்றோர்கள் நடத்தப்படும் பிரச்சனை திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் உடன் பிறந்தோர், பெற்றோர், ஊர்க்காரங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க, சமுதாய அங்கீகாரம் உண்டு. காதல் திருமணத்துக்கு எந்த நாய் ஆதரவு இல்லை, உறவுகள் ஆதரவோ அங்கீகாரமோ இருக்காது. நண்பர் தான் ஆதரிப்பாங்க, காசு தரமாட்டான். பெற்றோர் குழந்தைகளை கவனமாக கண்காணிக்கணும். செல்ஃபோன்னால் நிறைய காதல் திருமணம் வர்றதுக்கான அமைப்பு வந்துருச்சு. முதல்ல பத்து பர்சன்ட் லவ்னா இப்போ நாற்பது ஐம்பது பர்சன்ட் லவ் ஆகிட்டு, என் குழந்தை நிறைய ஃபோன் பேசுகிறாளே, ஃபோன் பேசுகிறா, ஒரு மாதிரி இருக்கா, கன்ஃபியூஷனாக இருக்கா, அதை பிள்ளைங்கள்ட்ட அவங்களால கேட்க முடியல. ஏன்னா அவங்க கோவிச்சுக்குவாங்க. செல்ஃபோனால் கொஞ்சம் நாடு கொஞ்சம் கெடுதலான பாதையில் போயிட்டுருக்குது. ஒரு பிள்ளை தவறான நட்பில் ஈடுபட்டிருந்தால் அந்த குழந்தை மேலே உள்ள அதீத அன்பில் என் குழந்தை தப்பு பண்ணாது, இல்லாட்டா அந்த குழந்தையை கேட்டால் அது வருத்தப்படுறமோ, சாப்பிடாம இருந்தோமோன்னு பயப்படுறாங்க. முதல்ல அரை டஜன் ஒரு டஜன் பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, அஞ்சு ஆறு. தப்பு பண்ணால் குழந்தை அட்டி பிச்சிருவாங்க.
பயங்கரமாக வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ அதீத அன்புனால ஒரு ரெண்டு குழந்தை இருந்தாலும் அவங்கள கேட்க முடியாத சூழ்நிலை இருக்குது. பல குடும்பங்களில் கணவன் மனைவி வீட்டில் சண்டை போடுறாங்க. அந்த குழந்தைகளை சரியாக பராமரிக்கிறதால குழந்தைகள் தவறான நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. பணக்கார மாப்பிள்ளை வந்துருச்சுன்னா ஈனு பல்ல கட்டுறது. பணக்கார மாப்பிள்ளையும் முடிக்கிறதுல உள்ள ஆர்வமும் வசதியாக இருக்குது. மாப்பிள்ளை நல்லவன், அவனை விசாரிக்கிறது இல்லை. அப்புறம் அந்த கல்யாணம் ஆகி போய் பார்த்தோம்னா அவன் சொல்கிற காடு வந்து ஏதோ வனாந்தர காடாக இருக்கும். பத்து ஏக்கர் காடு, அஞ்சு ஏக்கர் காடுன்ட்டு போகிறது. அப்புறம் பார்த்தா காடு இருந்தது, இப்போ வித்துட்டோம்ட்டுருவாங்க. நாசித்துவாரம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு மாப்பிள்ளை அவருக்கு வந்து தவறான ஒரு கனெக்ஷன் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்னு. எட்டாம் இடத்திலே குரு அல்லது சுக்கிரன் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட வரணும், திருமணத்தில் பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்கிறோம். எட்டாம் இடத்திலே ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திலே சுக்கிரன். அந்த பெண்ணு திருமணம் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜாதகம் கொடுத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஏற்கனவே ஏதோ லவ்வில் இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லோரும் சொல்லிடுவாங்க. அப்போது அந்த ஜாதகம் பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசாச்சு, கல்யாணம் பண்ண முடியல. என்கிட்ட காமிக்கும்போது kanni lagnam ரெண்டில் குரு, எட்டில் சுக்கிரன். அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன், குரு பார்க்கறதுனால தோஷம் இல்லை, இந்த பொண்ணு லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அப்போது ஏதாவது ஒரு கிரகம் பாவ கிரகம் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அதை ஏதாவது ஒரு சுப கிரகம் பார்த்தால் அங்கே ஜாதகத்தில் தோஷம் இல்லை. ஒருவேளை இந்த பொண்ணு லவ்வில் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அந்த பொண்ணும் கேட்டால் நான் க அம்மா அப்பாவை பார்க்க போகிறேன், வெளிநாடு போக எனக்கு விருப்பம் இல்லை, நான் தொழிலதிபர் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்லிகிட்டே இருந்தது. இந்த க இப்போ கல்யாணமாகி ரெண்டாவது குழந்தை பிறக்குமா, நான் வெளிநாடு போகலாமா அப்படிங்கிற டவுட்லாம் கேட்டுட்டு இருக்குது. கற்புஸ்தானத்தை பார்க்கணும். ஜாதகத்திலே நாலாவது இடம், அதாவது பார்வையும் முதல்ல எந்த கிரகம் பார்க்குதுன்னு பார்க்கணும். நாலாம் இடம் கற்புஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். ஒழுக்க நெறி. நம்ம சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி வீடு, குழந்தை, இது நாலாம் இடத்தை வச்சு எல்லாம் பார்க்கலாம், குலதெய்வம் கூட பார்க்கலான்னாரு. ஏழாம் இடங்கிறது காமம், அதை காதல், அதை நிர்ணயிக்கக்கூடியது அப்படிங்கிறது. சனி சந்திரன் சேர்க்கை ஒன்று சொல்கிறோம், அதுக்கு புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். கல்யாணம் நிச்சயமாகி நின்று போச்சுன்னா அதை புணர்வு தோஷம் அப்படிங்கிற அமைப்பை வந்து நம்ம சொல்கிறோம். இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருந்தால் நீங்கள் வந்து உடனே கல்யாணம் பண்ணிடணும், பத்து நாளில் கல்யாணம். இல்லைன்னா சனிக்கிழமை அம்மனை வணங்குவது, இல்லை திங்கக்கிழமை சிவனை வணங்குவது யோகத்தை தரும். ஒரு ஜாதகம் பார்க்க உங்கள்கிட்ட வரக்கூடியவங்க காயம் பட்டுட்டு வராங்க, மூக்கில் காயம் பட்டிருக்குது அப்படின்னு வர்றாங்க, இல்லை பிளாஸ்டர் ஒட்டிட்டு வராங்க. அது எந்த இடத்துல ஒட்டியிருக்குன்னு பார்க்கணும். வலது மூக்கா, இடது மூக்கா, தலையா, நெத்தியா? அந்த மூக்கில் காயம்பட்டது வலது மூக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஏதோ ஹஸ்பண்டு ஒய்ஃபு பிரச்சனையில் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு கம்பு குச்சி ஏதாவது குத்தி வலது நாசியில் காயம் ஏற்பட்டு வந்தாங்கன்னா அவங்க கணவர் தவறான ஒரு வேலையை பண்ணி கொண்டிருக்கிறார், அதை வந்து கணவர் மேலே சந்தேகமானு கேட்கலாம். ஆமாம் அவர் பண்ணியிருக்காருன்னு ட அடித்து சொல்லிடலாம். இடது மூக்கில் ஒரு ஒருத்தர் காயம்பட்டு வர்றாரு ஒரு ஆண் அப்படின்னா, அவங்க ஆணோ பெண்ணோ அவங்க ஏதோ கணவர் தவிர வேறு ஏதோ கசமுசால இருக்கிறதுக்கான காதலில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் வீட்டில் சண்டை சச்சரவு அதிகமாக இருக்குது, தெற்கு வாசல் மேற்கு வாசல்னால் ராதாகிருஷ்ணன் படத்தை வந்து வைக்கணும். இந்த ராதாகிருஷ்ணன் படத்தை மணிமேகலை அம்மா கரூர்லேருந்து நம்ம அனைவருக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கு நம்மளது நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த மீட்டிங் முடிஞ்சோன்னா ராதாகிருஷ்ணர் படம் அனைவருக்கும் கிடைக்கும். ஐந்து ஏழு ஒன்பது தொடர்பு இருக்கிறவங்க காதல் திருமணம் சொல்லுவாங்க. திருவோணம் ஒன்றாம் பாதம், ரோஹிணி ஒன்றாம் பாதம், அஸ்தம் ஒன்றாம் பாதம், இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது தான் தன் வாழ்க்கையிலே லட்சியமாக வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு அதில் தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் பேருக்கு அதுதான் இது. மீதி ஒருதலை காதல். ஒருதலை காதலுக்கு சுவாதி, சதயம், திருவாதிரை இதெல்லாம் ஒரு உதாரணம். ஒருதலை ராகம் எந்த வகையினை சாரும். சூரியன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா ராகு திசையில் அவங்களுக்கு திருமணத்திலே ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். உத்திரம் அப்படின்னு சொல்லும்போது உத்திரங்கும்போது உத்திரம் உத்திராடம் கல்யாணம் வந்து வர வந்து நின்று போயிடும் அவங்களுக்கு. அதனால் அவங்க காதல் திருமணம் பண்ணுவது சிறப்பு. ஹரிஹர சர்மா ஐயா உத்திராட நட்சத்திரம் ஒரு காதல் திருமணம் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காதல் திருமணம் பண்ணுவது சிறப்பு. அவர் அரேஞ்ச் மேரேஜ் லேட்டாக பண்ணியிருக்காரு குரு திசையில். பொன்னையசாமி ஐயாவும் காதல் திருமணம் பண்ணலைங்கிறாரு. ஆனால் அவர் உத்திராட நட்சத்திரம். ஒருவேளை அவர்கள் ரகசியத்தை அமுக்கலாம், உத்திராடம் சில சீக்கிரட்டுகளை உள்ளடக்கி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து செவ்வாய் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான் கரெக்டு. குரு நட்சத்திரம் இந்த மாதிரி லவ்வில் ஈடுபட மாட்டாங்க. சனி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசில் லவ் மேரேஜ். சனி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது பூசம் அனுசம் உத்திரட்டாதி. இவங்களுக்கு வந்து அனுசரித்து தான் போகணும் அவங்களெல்லாம். ராகு கேது நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நாற்பது வயசில் கேது நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் நாற்பது வயசுக்கு மேலே முதல் மரியாதை காதல்லாம் வரக்கூடிய அமைப்பு எல்லாம் உண்டு. முதல் மரியாதை காதல் அப்படின்னு சொன்னால் நாற்பது வயசில் ராகு திசை வரும். கேது நட்சத்திரம் ராகு திசை. அப்போ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு உள்ள அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து அனைவரும் காதலித்து மகிழுங்கள். ஆனால் காதலித்த பெண்ணை கண்கலங்காமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு முடித்துக் கொள்கிறேன். என் வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.